ஒரு கிராமத்தில் ஒரு தாத்தாவும் பாட்டியும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த தாத்தாவும் பாட்டியும் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்தார்கள். அந்த தாத்தாவுக்கு மிகவும் வயதானதால் அவருக்கு வேலைக்கு செல்ல இயலவில்லை. அவர்கள் உண்பதற்கு சாப்பாடின்றி கஷ்டப்பட்டு வந்தார்கள். நல்ல துணிமணிகள் என்று எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு வறுமையில் வாடினார்கள். பாட்டியோ ஒவ்வொரு நாளும் தனக்கென்று பிள்ளை யாரும் இல்லை என்று எண்ணி ஒவ்வொரு நாளும் புலம்பி வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாள். இப்படியே நாம் ஒவ்வொரு நாளும் வறுமையில் கஷ்டப்படுறோமே, நமக்கென்று ஒரு பிள்ளை இருந்தால் நமக்கு உதவியாக இருந்திருக்குமே என்று எண்ணி ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டே இருந்தாள் பாட்டி. பாட்டியின் பக்கத்து வீட்டில் ஒரு பெரிய பணக்கார வீடு ஒன்று இருந்தது. அங்கே உள்ள ஒரு சிறுவன் எப்போதும் பாட்டியின் வீட்டின் பக்கத்தில் வந்து சிறுவர்களோடு விளையாடி கொண்டிருப்பான். அந்த சிறுவர்களும் மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள சிறுவர்கள். இந்த பையனோ மிகவும் பணக்காரனாக இருந்தான். அவர்களுடன் இந்த சிறுவன் விளையாடி கொண்டே இருந்தான். அப்படி ஒரு நாள் அந்த சிறுவன் விளையாடி கொண்டிருக்கும் போது அவனது பால் பக்கத்து வீட்டு தாத்தா பாட்டி வீட்டு ஜன்னல் வழியாக உள்ளே நுழைகிறது. அதை பார்த்த தாத்தா, பால் எதுவும் இங்கே போடாதப்பா என்று கூறினார். பால் எங்கள் மீது பட்டால் எங்களுடைய நிலைமை என்ன ஆவது? நாங்களோ மிகவும் ஏழ்மையான நிலையில் இருக்கின்றோம். எங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று கூறினார். இந்த தாத்தாவுக்கு பாட் இந்த பாட்டியும் இந்த பாட்டிக்கு இந்த தாத்தாவும் தான் உள்ளோம் என்று அன்பாக கூறினார். இதை பார்த்து கொண்டிருந்த பாட்டி அந்த தாத்தாவை அன்பாக பார்த்து சிரிக்கிறாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த சிறுவனும், சரி தாத்தா, நான் இனி பால் எதுவும் உள்ளே போட மாட்டேன் என்று கூறினான். சிறுவனோ போய்விட்டான். அடுத்த நாள் பாட்டியோ தன்னுடைய மனக்குறையை தாத்தாவிடம் கூறி அழுது கொண்டே இருக்கிறாள். இப்படியே நாட்கள் செல்கிறது. ஒரு நாள் இப்படி அழுது கொண்டிருக்கும் போது சிறுவன் எப்போது போல் விளையாடி கொண்டிருக்கும் போது அவன் காதில் விழுகிறது. என்னடா இந்த பாட்டி எப்போ பார்த்தாலும் அழுது கொண்டே இருக்கிறாங்களே என்று எண்ணி மனதுக்குள் நினைத்து ஜன்னல் வழியாக உள்ளே எட்டி பார்க்கிறான். அந்த தாத்தாவோ அந்த பாட்டியை சமாதானப்படுத்தி அணைத்து கொண்டு இருந்தார். இந்த பையனோ அதை பார்த்து கொண்டு ஒன்றும் அறியாமல் திரும்பி செல்கிறான். இந்த சிறுவனுக்கோ மனம் உறுத்துகிறது. எப்போ பார்த்தாலும் இந்த பாட்டி அழுது கொண்டு இருக்கிறாங்களே, எப்படியாவது இவங்கள்ட்ட போய் நாம் கேட்டு விட வேண்டும் என்று எண்ணுகிறான். இந்த சிறுவனோ எல்லாருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை உடையவனாக இருந்தான். இந்த தாத்தா பாட்டிக்கு நாம் எப்படியோ உதவி செய்யணும் என்று எண்ணி ஒரு நாள் வீட்டுக்குள்ளேயே செல்கிறான். அப்படி ஒரு நாள் யோசித்தவாறே வீட்டுக்குள்ளே நுழையலாமா என்று எண்ணி ஒரு நாள் வீட்டுக்குள்ளேயே நுழைகிறான். அந்த தாத்தாவோ, என்னப்பா வீட்டுக்கு வருகிறாய், என்ன விஷயம் என்று அந்த பையனை கூட்டிக் கொண்டு வருகிறார். பாட்டியோ சோகத்துடன் காணப்படுகிறாள். அந்த பையனோ கேட்கிறான், என்ன விஷயம், எதுக்காக அந்த பாட்டி எப்போ பார்த்தாலும் அழுது கொண்டே இருக்கிறாங்க? நான் வரும் விளையாடும் போதெல்லாம் அந்த பாட்டி அழுதுட்டு தான் இருக்காங்க, இவங்களுக்கு அப்படி என்ன பிரச்சனை என்று கேட்கிறாள். அந்த தாத்தாவோ, ஒன்றும் இல்லைப்பா, அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அதனால் எப்போதும் அழுது கொண்டே இருக்காங்க என்று பொய் சொல்கிறார். இல்லை தாத்தா, அந்த பாட்டி எப்போதுமே சோகத்தோடே காணப்படுகிறாங்க, என்ன விஷயம் என்று கேட்கிறான். அப்போ தாத்தா கூறுகிறார், எங்களுக்கு பிள்ளை என்று யாரும் இல்லை, நாங்களும் மன கஷ்டத்தில் இருக்கிறோம் என்றார்.
அந்த சிறுவனிடம் தாத்தா பாட்டி கூறுகிறாங்க, நாங்கள் மிகவும் ஏழ்மையான குடும்பமாக இருக்கிறோம். எங்களுக்கு பணம் என்று இல்லை. நாங்கள் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடுவதற்கே ரொம்ப கஷ்டப்படுகிறோம் என்று வருத்தப்பட்டு அழுது கொண்டே கூறினான். இதை கேட்ட அந்த சிறுவன் மிகவும் வருத்தமடைந்து கொண்டு அழுது கொண்டே இருந்தான். அவர்களுடைய வாழ்க்கை முறையும் அவர்கள் எந்த அளவிற்கு கஷ்டப்படுகிறார்கள் என்பதையும் அந்த சிறுவனுக்கு புரியும் அளவிற்கு எடுத்து கூறினார்கள். அந்த சிறுவனோ ரொம்ப மனம் நொந்தபடி கவலையோடு அந்த வீட்டை விட்டு கிளம்புகிறான். அவன் மனம் ரொம்ப வேதனைப்பட்டு ரொம்ப சோகத்தோடு செல்கிறான். வீட்டிற்கு வந்ததும் அவன் அம்மா அவனை பற்றி, உன்னுடைய முகம் ஏன் வாடுகின்றது, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறாள். அந்த சிறுவனோ கூறுகிறான், நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு தாத்தா பாட்டி ரொம்ப ஏழ்மையான நிலையில் உள்ளார்கள். அவர்கள் கஷ்டப்படுவது என்னால் தாங்க முடியவில்லை. அவர்களுக்கு நம்மால் முடிந்த ஏதாவது உதவியை செய்ய வேண்டும் என்று சொல்கிறான். அவன் அம்மாவோ அவனை ரொம்பவும் திட்டுகிறாள். உனக்கென்ன, உன் வேலையை பார், உன்னுடைய படிப்பில் கவனம் செலுத்து, உனக்கு அதான் இப்போ முக்கியம், உனக்கு ஃப்யூச்சரில் நல்ல வாழ்க்கை இருக்கிறது, அதை மட்டும் நீ கவனி என்று அவனை ரொம்பவும் திட்டுகிறாள். அந்த சிறுவனோ எதையும் காது கொடுத்து கேட்காமல் அந்த பா தாத்தா பாட்டியினுடைய நினைப்பிலேயே கவலையுடன் இருந்தான்.